வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் அன்பர்கள் அனைவரும் அவங்கவுங்க பிரார்த்தனையை வந்து சொல்லி அந்த பிரார்த்தனையை நான் சமாதியில் வச்சு கும்பிட்டு ஸ்ரீ அன்னையிடம் ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் சமர்ப்பித்து வந்தேன். அதற்குரிய பதில் எனக்கு வந்து மூணே நாளில் வந்துடுது. மூன்றே நாட்களில் வந்துவிட்டது. இதுதான் எனக்காக நான் எழுதின கடிதமும் அன்பர்களுக்காக நான் அனுப்பிய லெட்டருக்கு பதில். இது நான் வந்து நூறுரூபா காணிக்கை அனுப்புனதுனால ரிசிப்ட் போட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தோட ப்ளஸ்ஸிங் பேக்கெட்டு, அதில் குட்டி குட்டி ரோஸு, சமாதி ரோஸு இதழ் அனுப்பியிருந்தாங்க. அது முந்நூற்றி அறுபது நாள் வந்து அதற்கு ஒரு வருட காலம் அதற்கு பவர் உண்டு. இது வந்து ஆசிரம அட்ரஸ் நிறைய அன்பர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக ஆசிரம அட்ரஸ் வந்து நான் இது கொடுத்துருக்கேன். அந்த ஆசிரமத்தில் பின்னாடி வந்து அந்த போஸ்டர் கவரில் இருந்தது, அதையும் நான் கொடுத்துட்டேன். இப்போ வந்து அன்பர்கள் அனைவருடைய பிரச்சனையும் ஒரே பேப்பரில் எழுதி நான் சமர்ப்பித்தேன். ஸ்ரீ பகவான் அரவிந்தர், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் அதற்குரிய ப்ளஸ்ஸிங் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ரெண்டுமே ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம், அதற்குள்ளே வந்து இதே மாதிரி தான் ரோஜா இதழ் வச்சுருக்காங்க. மூன்று மூன்று இதழ் வச்சுருக்காங்க. இந்த இதழ்கள் வந்து ஒருவரிடம் பலன் உண்டு. அதை வந்து நம்ம பர்ஸ்லேயோ இல்லை பீரோலேயோ பணம் வைக்கிற இடத்துலையோ அந்த ப்ளஸ்ஸிங்கை நம்ம வச்சுக்கலாம். அந்த ப ப்ளஸ்ஸிங் வந்து நம்மிடமே இருப்பதனால் அவங்க நம்ம கூடயே இருக்கிற ஃபீலிங்கு நமக்கு எப்பவுமே இருக்கும். நமக்கு எப்பவுமே பாதுகாப்பு கொடுப்பது போல் உணர்வு வந்து நமக்கு தரும். இந்த ப்ளஸ்ஸிங் வந்து அன்பர்களுடைய பிரச்சனைக்கு எழுதிய லெட்டருக்கு வந்த ரெண்டு ப்ளஸ்ஸிங் பேக்கெட்டு. இதுவும் என்னிடமே இருக்கட்டும். உங்களுக்காக நான் வந்து என்னுடைய பிரார்த்தனை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் நான் வந்து சமர்ப்பிக்கின்றேன். இந்த இதில் நான் குறிப்பிட்டிருக்க ஸ்ரீ ஆசிரம அட்ரஸ், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட ஆசிரம அட்ரஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ளஸ்ஸிங் வேணும்னா அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் கடிதமும் குறைந்த அளவு உங்களால் இயன்ற அளவு காணிக்கை பத்து ரூபா கூட வைக்கலாம், அனுப்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளஸ்ஸிங் பேக்கெட் கிடைக்கும். இன்றைய பதிவில் நான் இந்த லெட்டர் வந்து எனக்கு மூன்றே நாட்களில் கிடைத்தது. நம்ம பிரார்த்தனைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து அந்த லெட்டர் வந்து நம்ம கைக்கு கிடைக்கும், தீவிரத்தை பொறுத்து. ஆசிரமத்துக்கு நாங்கள் போயிருந்தப்ப என்னுடைய மகளுடன் நான் போயிருந்தேன். அவங்களும் ஒரு கடிதம் எழுதுனாங்க, காணிக்கை வச்சாங்க. நான் வந்து லெட்டர் பாக்ஸில் போட்டுட்டேன்.
அன்பர்களுடைய கடிதத்தையும் என்னுடைய கடிதத்தையும் தனித்தனியாக. ஆசிரமத்திலேயே அவங்க லெட்டர் வச்சுருக்காங்க எழுதுறதுக்கு. நம்ம ஒரு தா பேப்பரில் எழுதி அதுக்கு கவர் வச்சுருக்காங்க. அந்த கவருக்குள்ளே வந்து நம்ம இந்த லெட்டரை வச்சு காணிக்கையும் காணிக்கை தனியாக லெட்டர் தனியாக போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ரெண்டுமே சேர்த்து ஒரே கவரில் ரொம்ப வருஷமாக போட்டுட்ருக்கேன். ப்ளஸ்ஸிங் வீடு தேடி வந்துடும். அந்த மாதிரி நான் போட்டுட்டேன். என்னுடைய மகள் போடும் பொழுது அங்கே வந்து பாதுகாப்புக்காக நி நின்று கொண்டிருந்தவர்கள் வந்து ஒருவர் அழைத்தார். காணிக்கையும் ஒன்றாக போடுறீங்களான்னு கேட்டார். ஆமாம், ஒன்றா போ ஒன்றாக போடுகிறேன் என்று. சரி, நீங்கள் காணிக்கை லெட்டரை மட்டும் அதில் போட்டு விடுங்க. காணிக்கைக்கு ஒரு வழி காமிச்சார். அந்த வழி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவங்க இருக்கிற ரூமுக்கு போகிற வழி. அந்த ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட படுக்கை அறை இருக்கும். மதரோட பெரிய ஃபோட்டோஸ் இருக்கும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அந்த தியானம் பண்ணுவாங்க அங்கே உட்காந்து. அந்த ரூமை தாண்டி தான் மதரோட ரூமுக்கும் ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட ரூமுக்கும் படி மேலே போகும், அது வழியாக போகணும். என் மகள் மட்டும் அதற்கு அனுமதிக்கப்பட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ரொம்ப நாள் ஆச்சு, நேரம் ஆயிடுத்து, என்னுடைய மகள் திரும்பி வரலை. ஏன் நான் வந்து உடனே வந்து அந்த பாதுகாப்புக்காக நின்று கொண்டிருந்தவரிடம் போய் என்னுடைய டாட்டர் வந்து உள்ளே போயிருக்காங்க அப்படின்னு, நாங்கள் போகலாமான்ட்டு பாஸ் இருக்கான்னு கேட்டார். என்னிடம் பாஸ் கிடையாது என்றார். சரி, என் மகள் வந்து அவங்கள கூப்பிடணும் பார்க்கணும் அப்படின்னும் போது, சரி நீங்கள் வந்து ஒரு செகண்ட் போயிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்துடுங்க அப்படின்னாரு. அங்கே வந்து யாருமே அலோடு கிடையாது அந்த இடத்துக்கு. நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ரூம் பார்க்க மட்டும்தான் அந்த இடத்திற்கு அனுமதிப்பார்கள். ரொம்ப முக்கியமானவங்க பாஸ் வச்சுருக்கவங்களுக்கு அந்த ரூ அந்த போகணுன்னா அந்த தியானம் பண்ணுற இடத்துக்கு அங்கே வந்து அவங்க அனுமதிக்கிறாங்க. என் மகள் உள்ளே போனவள் காணவில்லையே என்று பார்த்தேன். அங்கே ஒரு அந்த தியானம் பண்ணுற இடத்துல உட்காந்து அவள் த தியானம் பண்ணிகிட்டு இருந்தான். நானும் உட்கார்ந்து இது என்னுடைய குடுப்பனை என்று எண்ணி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நானும் அமர்ந்து தியானித்தேன். ரொம்ப நேரம் தியானம் பண்ணோம். தியானத்திலேருந்து என்னால் வெளியே வர முடியல. கூடுதல் நேரம் கிடச்சா நல்லா இருக்குமேன்னு நினச்சேன். அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை எப்படியாவது நம்ம பார்க்கணும் என்று நான் பிரார்த்தனை செஞ்சிட்டு இருந்தேன். என்னுடைய பிரார்த்தனை பத்தே நாள் நடந்துட்டு தான்.
ஏன்னா வந்து பாண்டிச்சேரிக்கு போயிட்டு கோயம்புத்தூர் போகிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் நாங்கள் ரொம்ப நேரம் இருக்க முடியாத சூழ்நிலை எங்களுக்கு இருந்தது. குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் கூட நாங்கள் வந்து தியா ஆசிரமத்துக்குள்ளே இல்லை. தியானித்து நான் வந்துட்டேன் வெளியில். என்னுடைய மகளும் வந்துட்டாங்க. அவங்க கையில் ரெண்டு ப்ளஸ்ஸிங் பேக்கெட் இருந்ததும் அவங்க சொன்னாங்க, நான் வந்து பணம் வந்து உள்ளே வந்து ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்குது, அதில் நான் கொடுத்தேன். அவங்க வந்து போஸ்டில் அனுப்புறது அனுப்புவதற்கு பதில் நீ கையிலே எடுத்துகிட்டு போமான்னு சொல்லிட்டு ரெண்டு ப்ளஸ்ஸிங் கொடுத்தாங்க. அவளுக்கு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. ஏன்னா காத்திருந்து நமக்கு லெட்ரு எப்போ வரும், பதில் எப்போ வரும்னு நம்ம காத்துட்ருப்போம். ஆனால் கைமேல் பலன் கிடைக்கும் பொழுது அவங்க பிரார்த்தனையும் கூடி வரும் என்பதை தான் இதை குறிக்கின்றது. ஸ்ரீ அன்னையே சொல்கிறாங்க, உன்னுடைய பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும் என்பது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களும் நல்லா பிரார்த்தனை பண்ணாங்க. என்னுடைய மகளுடனும் மருமகன் உடனும் தான் நாங்கள் வந்து பயணித்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமத்தில் வைப்ரேஷன் நல்லாவே தெரிஞ்சது. ஏன் நான் வந்து இந்த பதிவை பதிவிடுறேன்னா, நாம் எதிர்பாராத அற்புதங்களை நிகழ்த்தி காண்பிப்பாங்க. ஏன்னா எத்தனையோ வருஷம் நாங்கள் லெட்டர் போட்டிருக்கோம், வீடு தேடி தான் பதில் வரும். இந்த வருஷம் என் மகளுக்கு மட்டும் கையிலேயே வந்து ப்ளஸ்ஸிங் பேக்கெட்டோடு அவங்க வந்து ஆசிரமத்தை விட்டு வெளியே வந்தாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எப்போவுமே வந்து ஒன்று சொல்லுவாங்க, நம்ம நினைக்கிற பிரார்த்தனை நடக்கணுன்னா நம்ம லெட்ரு வந்து அதிவேகத்தில் நம்ம கைக்கு வரும்னு சொல்லிட்டு. அன்பர்களுடைய பிரார்த்தனையும் அனுப்பிய லெட்டருக்கு பதில் எனக்கு மூன்றே நாட்களில் வந்துடுது. அதை வந்து இந்த வீடியோவில் நான் பதிவிட விரும்புகிறேன். ஏன் வந்து சிலவங்க வந்து ரொம்ப நாள் பிரார்த்தனை பண்ணுவாங்க, அவங்க பிரார்த்தனை வந்து போயிட்டே இருக்குது, ஆனால் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா தப்பு நம்ம கிட்ட தாங்க இருக்கும். நம்ம மனம் தளர்ந்துருவோம். நம்ம பிரார்த்திக்கிறோம், என்ன நம்ம பிரார்த்தனை நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு என்று இறைவனிடம் இருந்து சிறு சிறிது நம்பிக்கை குறைபாடு இருக்கும். எப்பவுமே சொல்லுவாங்க, ஆழ் மனம் பிரார்த்தனை அது எந்த அளவுக்கு உண்மை தெரியுங்களா? ஒருத்தர் வந்து உடல்நல குறைவுன்னா நீங்கள் இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க, உங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்துடும், இந்த வியாதி வந்துடும்னு சொல்லுவோம். ஆனால் நாம் எதுவும் சொல்லாமல் இருந்தால் பயந்துட்டு இருக்கவங்ககிட்ட நீங்கள் கொஞ்சம் போல் சும்மா எப்பாவது ஒரு சமயம் எடுத்து சாப்பிடுங்க, உங்களுக்கு ஒன்றும் வராது அப்படின்ட்டு நம்ம ஊக்கம் கொடுத்தான் அந்த ஊக்கமே அவங்களுக்கு வந்து பலம்.
அவங்களுக்கு வந்து ஒரு தைரியம் கிடைக்கும். சரி, நம்ம கொஞ்சம் போல் சாப்பிட்டோம்னா நமக்கு ஒன்றும் செய்யாது, சர்க்கரை ஏறாது, சர்க்கரையின் அளவு ஏறாது அப்படின்ற அந்த மன த பலம் கொடுக்குது. பாசிட்டிவாக நினைக்க தோணுது. நடக்க முடியாத ஒருவரை பார்த்துட்டு நீங்கள் நடக்கிறீங்கன்னா விழுந்துருவீங்க, ஒரு இடத்துல உட்காருங்க, விழுந்துரு போகிறீங்க விழுந்துரு போகிறீங்க, நீங்கள் ஏன் க சும்மா நடந்து வந்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள் சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. மெதுவாக நடங்க, இறைவனின் துணையுடன் நடங்க, நீங்கள் கீழே விழ மாட்டீங்க, நீங்கள் கீழே விழ மாட்டீங்க என்று நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க நிச்சயமாக கீழே விழ மாட்டாங்க. நம்மளால் நடக்க முடியும், நமக்கு இறை துணை இருக்குது, நம்ம கீழே விழ மாட்டோம் அப்படி என்று நாம் பாசிட்டிவாக சொல்லும் பொழுது அதை கண்டிப்பாக விழ மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஒருத்தர் உடம்பு நல்லா இருந்தவங்க முடியாமல் போயிடுறாங்கன்னா அவங்க பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், அவங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க அப்படின்னு நெகட்டிவாக தயவு செய்து நினைக்கக்கூடாது. நிச்சயமாக அவங்களால எழுந்து நடமாட முடியும், அவங்களால எழுந்திருச்சு வர முடியும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் அந்த வழியை தான் சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட டாக்டராலையும் கைவிடப்பட படுகின்ற நோய் கூட இறைவனின் அருளால் நம்பிக்கை என்ற மந்திரத்தால் அவங்க வந்து குணமாகி எழுந்திருச்சு வருவாங்க. இதுதாங்க சொல்கிறாங்க. என்னன்னா மூன்று மணி பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணால் அதை நினைக்கிறது நடக்கும். அது உண்மைதான். நம் மனம் தெளிவு பெறும் அந்த சமயத்தில் மூணு டு அஞ்சு அஞ்சரை மணிக்கு தியானம் கூட நமக்கு நல்லா வரும். ஏன்னா எந்தவித தொந்தரவும் இருக்காது, அமைதியான சூழ்நிலையாக இருக்கும். அப்போ தியானம் பண்ணிங்கன்னா நல்லா வரும். இறைவனிடம் நெருக்கம் அதிகமாகும். அப்போ வந்து நாம் இறைவனிடம் நெருக்கம் அதிகமாவது எப்படி உணர்வது? நமக்கு அது தெரியும். நம்ம தியானம் பண்ணும்போது நம் கண்களில் அதை காண்பிப்பாங்க. மதரோட திருவுருவப்படம், ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட திருவுருவப்படம், எல் அவங்க சிம்பிள் எல்லாமே நமக்கு தெரியும். ப்ளஸ்ஸிங் கொடுக்குற மாதிரி அந்த திருவுருவப்படம் எல்லாம் நம் கண்களுக்கு தெரியும். இன்னும் ஆண்டு போனால் ஒரு மாதிரி ஒரு சுழற்சி ஏற்படுவது போல், மேகக்கூட்டம் போகுவது போவது போல் நிறைய விஷயங்கள் இறைவனை வந்து நம் கண்களில் நம்ம பார்க்கலாம் தியானம் பண்ணுறதா மூலமாக. அப்போது அமைதியான சூழ்நிலை, இறைவனிடம் நம் நெருக்கத்தை அதிகப்படுத்தி கொண்டு அதுக்கப்புறம் உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக நிறைவேறுங்க.
ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்வது நம்பிக்கை. நம்பிக்கை ஒன்றே நம் பிரார்த்தனை நடக்க அது ஒன்றே போதுமானது. நம்ம எவ்வளவோ பொண்ணோ பொருளோ காணிக்கையோ நிறையா நம்ம அனுப்பலாம். ஆனால் நம்பிக்கை இல்லாமல் செய்யும் செயல் எதுவுமே நடக்காது. நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு ப பத்து ரூபா அனுப்புகிறீங்களா, ஒரு ரெண்டு ரூபா கூட அனுப்புங்க, ஆனால் அது வந்து பலன் தரும். நம் பிரார்த்தனை வந்து இறைவனிடம் கொண்டு போய் சேர்க்கும் காணிக்கை. சிலவங்க வந்து செல்வந்தராக இருந்துட்டு பணத்தால் வந்து இறைவன் கிட்ட பணத்தால் விலை பேசுவது போல் கோவிலில் கூட பார்த்திங்கன்னா தர்ம தரிசனம்னா பணத்தை காமிச்சு போயிடுறாங்க. தர்ம தரிசனத்துக்கு கூட்டம் நின்றுட்டு மக்கள் வந்து கஷ்டப்பட்டு போய் இறைவனை பார்க்குறாங்க. பணம் கொடுப்பது பணத்தால் இறைவனை வாங்குவதை விட மனதால் நம்பிக்கையோடு நாம் காத்திருந்து அந்த இறைவனை தரிசனம் பண்ணுவதற்கு பலன் அதிகம் என்று சொல்லப்படுகின்றது. அதுதான் ஸ்ரீ அன்னையும் சொல்கிறாங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்பிக்கையை எப்பவுமே இழக்காதீங்க. நம்பிக்கை தான் வாழ்வாதாரமே. நாம் எந்த ஒரு செயலும் நம்பிக்கையோடு நாம் செய்யும் பொழுது நமக்கு தொலைந்த பெருந்தொகை கூட நம் கைக்கு வரும். இதெல்லாம் வந்து ஸ்ரீ அன்னை நடத்தி கொடுத்தது தான். ஒரு லட்சம் ரூபாய் தொலைச்ச ஒரு அன்பர் கவலைப்படலை. தெய்வம் இருக்க நான் சொல்லிட்டேன், நிச்சயமாக நான் தொலைச்ச பணம் என்னிடம் வந்து சேரும் என்று நம்பிக்கை மட்டும் அவங்க வந்து மாறலை. நம்பிக்கையோடு அவங்க இருந்தாங்க. தொலைந்த பணம் வந்து அவங்களுக்கு ஒரே வாரத்தில் கிடச்சிருச்சு. அதில் ஒரு எட்டு ரூபாய் மைனஸ் ஆகிடுது, மீதி தொகை அவங்களுக்கு கிடச்சிருது. எட்டாயிரம் ரூபாய் போனால் ஒரு லட்சம் ரூபாய் கிடச்சிருச்சு. பரவாயில்ல, நம்பிக்கை, அவங்க வச்சிருக்கிற நம்பிக்கை, அவங்க தொலைத்த அந்த பணம் அவர்களிடம் கிடைத்தது. இப்படி தாங்க இறைவன் மீது நாம் வைக்கும் நம்பிக்கை நம் பிரார்த்தனை வெகு விரைவாக நடக்க நாம் செய்யும் ஒரே ஒரு சின்ன விஷயந்தான். அந்த நம்பிக்கையில் கொஞ்சம் கடுகளவும் நம்ம நம்பிக்கை இழந்தோம்னா நம்ம பிரார்த்தனை கை கூடுவது காலதாமதம் ஆகும். நம்பிக்கையே இழந்தோம், அதுவே நம்மளால் உணர முடியலைன்னா நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்டயே கேட்கலாம். நான் வந்து என்கிட்ட என்ன தப்பு இருக்குமா, என்னுடைய பிரார்த்தனை ஏன் நடத்தி கொடுக்க மாட்டேன்றீங்க, என்னுடைய தவறு என்ன என்று எனக்கு புரியல, எனக்கு உணர்த்துங்க நான் செய்த தவறு என்ன என்று எனக்கு உணர்த்துங்க, உணர செய்யுங்க, யார் மூலமோ இல்லைன்னா என் மனதின் உணர்த்துங்க, நான் திருத்திக் கொள்கின்றேன் என்று நீங்கள் பிரார்த்தனையை வைத்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட நீங்கள் உன் மனமுருகி பிரார்த்தனை செஞ்சால் அதற்குரிய வழி கிடைக்கும். உங்களுடைய தவறு உணர்த்துவாங்க. அதுக்கப்புறம் அந்த தவறை திருத்தி கொண்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக கை கொடுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையுடன் வாழுங்க, எல்லாமே நல்லதாக நடை நடக்கும். கிடைப்பது நினைப்பது அனைத்துமே நமக்கு நல்லதுன்னா இறைவன் வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. உனக்கு ஏற்றது இது நல்லது, நீ நல்லா இருப்பேன்னா கொடுப்பாரு. நமக்கு ஏற்றதாக இல்லைன்னா அவர் கொடுக்க மாட்டார். நன்றி.